ம- மனிதன் ஏன் இந்த பாம்பு தேள் நட்டவகலியாகும்? பார்த்தாலே அடிக்கிறான். பாம்பை பார்த்தாலே அடிப்பான், எல்லாம் தேடிட்டு அலைவான். பாம்பை பார்த்தாலும் சுற்றி நின்றுக்கும். எங்கேயாவது கொஞ்சம் சுந்து போனால் சந்துக்கு வந்து போய் வாழ பார்க்கும். அது எப்படியாவது வாழணும்னு ஆசைப்படும். அதுவும் வாழணும்னு ஆசைப்படும். கொண்டு போனால் பூண்டு அதெல்லாம் போட்டால் கத்தலையெல்லாம் நோண்டி விட்டு எடுத்து அதை போட்டு அடித்து கொண்டுடும். ஏன் ஏன் உனக்கு என்ன செஞ்சேன்னா, நான் அந்த செஞ்ச பாவம் இல்லையா, அந்த பா முன் செய்த பாவம் பாம்பாக பிறந்தது இல்லவா? பாம்பை பார்க்கும்போதே மனிதனுக்கு எடுத்தவன் அடிக்க நினைப்போர். இப்போ ஒரு மானை பார்த்து அடிப்பானா, அது முயலை பார்த்து அடிப்பானா? அடிக்க மாட்டான். பாம்பு தேளை பார்த்தா உடனே அடிச்சு போவான். என்ன காரணம்? அது விடுதலை அப்பயோ கிடைக்குது. இருந்தாலும் அந்த ஒரு வெறுப்பு, அந்த முன் ஜென்மத்தை செய்த பாவம் இந்த மாதிரி இருக்குது. அப்போ இது மாதிரி ஒரு துஷ்டத்தை துஷ்ட சந்தா பிறப்பதற்கு காரணம் நமது செய்கையே. நம்ம செய்கையை மாற்றிக்கொள்வதற்கு தான் ஜீவகாருண்யம் கொடுக்க வேண்டும். அந்த செய்கையை மாற்றுவதற்கு என்ன உபாயம்? அதை மாதிரி சொன்ன மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்யணும். சரி, மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்யும் போது என்ன ஏற்படும்? ஒருத்தன் சொல்லுவான், இப்போ அந்த பசி ஆடுறான், அந்த ஆன்மா பசிக்கு ஆன்மா திருப்தி மகிழ்ச்சி அடையுது. அப்போ கடவுள் மகிழ்ச்சி அடைகிறான். ஓஹோ, பிள்ளை திருந்த ஆரம்பிச்சிட்டான் இருக்கே, அண்ணா பிள்ளை திருந்திட்டான், இனிமேல் திருந்துவான், இவனை எனக்கு இவனுக்கு நல்ல பிறவி தரணும்னு நினைப்பான். மேலும் ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருஞான சம்பந்தரையா, அகத்தீசான்னா, ஓ பிள்ளைக்கு தெளிவான அறிவு வந்துடுச்சே, சரி இவன் நிலை உயர போறான்னா. அப்போ அன்னதானம் செய்கிறான், ஆசானி பூஜை செய்கிறான். ஆசா ஞானிகள் யாரு? தன் தேகத்தை வென்றவர்கள். தேகத்தை தன்னை வஞ்சித்த தேகத்தை வென்றவர்கள். தன்னை தொடர்ந்து வஞ்சிக்கிறதெல்லாம் காம தேகம். அதை மூல கனல் கொண்டு எரித்து விட்டார்கள். எப்படி எரித்தான்? புண்ணியம் செய்தான். அகத்தீசர் இருந்தார். ஆசான் ஞானபண்டிதன், உலகத்துக்கு முதுபெரும் தலைவன் ஆசான் ஞானபண்டிதன். ஆறுமுக பெருமானே, ஞானபண்டிதா, அருளமுதே, அருட்பெருஞ்சு ஆண்டவனே, தேனே தெளிவே தகட்டாதே தெல்லமுதே, தீஞ்சு பாகுவே, அமுதே அமுதே பெருக்கியே, ஆறா அமுதே, அளவில்லா சித்தியே என்றெல்லாம் சுப்பிரமணியரை அகத்தீசர் வேண்டினார், வர்ணித்தார். என் அறிவே என் உணர்வே எல்லாம் பார வணங்கி கேட்டார். என்ன அவனுக்கு என்னார்? நீ பெற்ற அந்த பேரின்பத்தை கொடுன்னார். அப்போ என்ன செய்தார் ஆசான் சுப்பிரமணியர்? என்ன செய்தார்? அவர் ஒரு சார்ந்தார், புண்ணியம் செய்திருக்கார். ஆசான் திருவடி பூஜை செய்தார். என்ன வேணும்னு கேட்டார். அடியேன் ஜென்மத்தை கடித்திட்டேன் ஐயா, அதுக்கு நீ எனக்கு அருள் செய்யணும்னா ஜென்மத்தை.